அனைவருக்கும் வணக்கம். tamil vel cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, நல்ல கலர்ஃபுல்லா சாஃப்டா சுலபமான முறையில பாம்பே ஹல்வா தாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு எப்படி செய்யறதை பார்க்கலாம். இன்னைக்கு பாம்பே ஹல்வாக்கு வந்து ஒரு கப் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன கப் இருக்கோ அந்த கப்பில் ஒரு கப் அளவு வந்து எடுத்துக்கோங்க. நான் அன்னைக்கு இந்த பவுலில் வந்து ஒரு பவுல் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு கப் மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் வந்து தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு கப் மாவுக்கு வந்து ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்ருங்க. தண்ணியில் நல்லா ரெண்டு கப் தண்ணியில் கட்டி இருக்கக்கூடாது, நல்லா கரைச்சி விட்ருங்க. அல்வா கிண்டுறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் நல்லாயிருக்கும், அல்லது அடிகனமான பகுதி உள்ள ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து எதில் வந்து நம்ம மாவு எடுத்தோமோ அதில் ரெண்டு மடங்கு சர்க்கரை சேர்க்குறோம். இப்போ ஒரு கப் மாவுக்கு வந்து ரெண்டு கப் வந்து சர்க்கரை சேர்க்குறோம். எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பையே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு கப் அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துட்டோம். இதில் ஒரு கப்பு வந்து மாவு எடுத்துருக்குறோம், ரெண்டு கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துருக்குறோம். சர்க்கரைக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுறோம். இந்த சர்க்கரை பால் நல்லா கொதிக்கட்டும். இது கம்பி பதம்லாம் தேவையில்லைங்க, பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். கம்பி பதம்லாம் வரணும் அப்படின்னு தேவையில்லை. அதனால் நல்லா கிண்டி விட்டுருங்க, நல்லா கொதிக்கட்டும். பிசு பிசுப்பு தன்மை வந்தோடனே நல்லா கொதிச்சிருச்சு, பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. இந்த பதம் வந்தால் போதும். குறைவான தீயில வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, அதை எடுத்துக்கிறோம். அதனால இப்போ ஒரு தடவை நல்லா கரைச்சி விட்டுருங்க. கீழே பூரா மாவு உறைஞ்சிருக்கும். அதனால அதை நல்லா இன்னொரு தடவை கரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. கை விடாமல் கலக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும்.
நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்படி கீழே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாக ஆரம்பிக்கும். நல்லா பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா இப்படி வந்துடும். கொஞ்சம் நேரத்தில் கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா பாருங்கள், இப்படி கண்ணாடி மாதிரி வரும். இந்த பதத்தில் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறோம் கொஞ்சம் கால் ஸ்பூன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுருங்க. இப்போ வந்து நெய் சேர்த்துக்க போகிறோம். மொத்தமே ஒரு ஆறு ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். அதை ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. மொதல் ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் கலந்து விட்ருங்க. இதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது, அதனால் ஒரு ஆறு ஸ்பூன் நெய் மட்டும் போதும். அது உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நெய் வந்து நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் மட்டும் நெய்யை விட்டு நல்லா கலந்து விட்டுறோம். முத ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அதை கலந்து விட்டுருங்க. தீ வந்து குறைவான தீயிலேயே இருக்கட்டும். முந்திரி பருப்பை கட் பண்ணி வச்சுருக்குறோம். அந்த முந்திரி பருப்பை இப்போ சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுக்கலை, நம்ம பச்சையாக தான் கட் பண்ணி சேர்க்குறோம். அதனால் இப்போ இப்போயே சேர்த்துக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு பிஸ்தா இருந்தால் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம்தான். சேர்ந்து நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ கொஞ்சம் நெய் சேர்க்குறோம். இப்போ பாதி நெய்யை சேர்த்துக்கிட்டோம். நெய்யை சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா நெய்யை சேர்த்தோன்னா எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த பதத்துக்கு வரணும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறோம். இது சர்க்கரையில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம் சேர்த்து, அதை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம்.
நல்லா அந்த ஏலக்காய் தூளை போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா இந்த பதத்துக்கு வரணுங்க. ஒட்டாமல் இப்படி கிண்டும் போது நல்லா சுற்றி வரணும். இப்படி சட்டியில் பாருங்கள், இப்படி கிண்டும் போது இப்படி வந்துச்சுன்னா இந்த பதம் தான் நம்ம இறக்குற போகிறோம். நல்லா வெந்துருச்சு, நம்ம அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க, அல்லது உங்கள் வீட்டில் தட்டு இருந்தால் கூட தட்டு கூட எடுத்துக்கோங்க. தட்டு எடுத்துட்டு அதில் நல்லா எல்லா பக்கமும் நெய்யை எடுத்து தேய்ச்சி விட்ருங்க. நெய்யை தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடியான அல்வாவை வந்து இதில் அப்படியே கொட்டுறோம். நல்லா அந்த அல்வாவை கொட்டி விட்டுருங்க. கொட்டி விட்டு நல்லா தட்டி விட்ருங்க. அதை நல்லா தட்டி விட்டு ஒரு ஸ்பூனை வச்சு இதை நல்லா ஒரே சமமாக இருக்கிற மாதிரி பரப்பி விட்ருங்க. இப்போ இது மேலே பாதாம் வந்து துருவி வச்சுருக்குறோம், அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். நீங்கள் நட்ஸு என்ன நட்ஸ் இருந்தாலும் தேவைன்னா உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மேலே கொஞ்சம் துருவின பாதாமை சேர்த்துக்குங்க. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டுங்க. அரை மணி நேரம் கழித்து எடுத்துட்டு இதை பீஸ் போட்டு காமிக்கிறேன். அப்படியே ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு பிளேட் எடுத்துட்டு அந்த பிளேட்டில் இதை கவுத்தி எடுக்க போகிறோம். பாருங்க எப்படி வந்துருச்சுன்னு பாருங்க. இப்போ நம்மளோட பாம்பே அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை உங்களுக்கு தேவையான அளவில் பீஸ் போட்டுக்க போகிறோம்.
பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இப்படி ஓரத்தில் ஒரு பீஸ் எடுக்கிறோம். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்மளுடைய பாம்பே அல்வா சாஃப்டாக எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். அப்படியே ஒவ்வொரு பீஸாக கத்திக்கிட்ட கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு என்ன கனம் தேவையோ அந்த திக்னஸில் நீங்கள் ஊற்றிக்க எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்மளுடைய பாம்பே அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய tamil vel cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.